ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடந்து முடிஞ்ச TNPSC group 4ல் TNPSC அடித்த பெரிய ஆப்பில் இருந்து நம்ம பட்ட அந்த அதிர்ச்சி அண்ட் கஷ்டத்தில் இருந்தே இன்னும் மீள முடியாத இருந்தோம். ஸோ அந்த இதில் இருக்கும்போதே TNPSC சைடில் இருந்து இன்னொரு பெரிய ஆப்பாக அடிச்சிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா group2 notification எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. இதில் என்ன ஆப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் வந்து வேக்கன்சியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா group2 and 2A ரெண்டுமே சேர்த்து 645 வேக்கன்சிஸ் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து போஸ்டிங் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும், அது தெரிஞ்ச விஷயந்தான். பட் இருந்தாலும் வந்து அந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகாது. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போதே இருக்கு இல்லையா வேக்கன்சி, அதை வச்சு தான் அதில் இருந்துட்டு தான் அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகிற அந்த வேக்கண்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு இது அனலைஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு விடும் போதே 645 தான் வந்திருக்கு. ஸோ இதுக்கு அப்படியே டபுள் மடங்காலாம் வந்து போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் ஆகாது. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த இதுக்கு வந்து வேக்கன்சிஸ் வந்து அது ரொம்ப கம்மி தான். ஸோ இது ரொம்பவே TNPSC ஆஸ்பிரண்ட் மத்தியில் வந்து ரொம்பவே வந்து இன்னும் வந்து பேரதிர்ச்சியாக தான் வந்து இருக்குது. group4 தான் வந்து கை விட்டுருச்சு, அடுத்தது group2லையாச்சும் எப்படியாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதிலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேரதிர்ச்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க TNPSC side. So என்ன தான் எவ்வளோ வேக்கன்சி இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க எதுக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியல. என்ன தேர்வர்கள்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டும் தெரியல. ஒரு சைடு பார்த்திங்க அப்படின்னா என்ன படிக்கிறது அப்படின்னு சொல்லியும் அவங்க சைடில் இருந்து கிளியராக வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. சிலபஸ் வைஸ் படிக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பல லட்சக்கணக்கில் வந்து ஒரு புக்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குங்க. புக்கு சோர்ஸுங்கிறது வந்து இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி இல்லை, தமிழுக்கெலாம் பல லட்சம் புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. அவ்வளோ புக்கையும் வந்து ஒருத்தனால் எப்படிங்க வந்து படித்து முடிக்க முடியும்? அதுவும் இந்த டைமில் ஒரு வருஷம் 2 வருஷம் இப்படி படித்தாலுமே அது படித்தது எல்லாம் ஒரு சைடு வந்து மறந்துக்கிட்டே போயிட்டுருக்கும். ஒரு ஸ்டூடெண்ட் ஆஸ்பிரண்ட் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு, ஒரு group4, ஒரு சாதாரண ஒரு அசிஸ்டண்ட்டு, ஒரு லோ கிரேடு இருக்கிற அந்த போஸ்டிங் போகிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ டஃப்பாக வந்து கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. அவ்வளோ பெரிய பெரிய அரசியல்வாதிங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் ஏன் எந்த எக்ஸாமே வச்சு எடுக்க மாட்டேங்கிறீங்க? மக்களாகி நாம் வந்து ஓட்டு போட்டு வந்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து செலக்ட் பண்ணுறோம். நோவாமல் போயிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா போஸ்டிங்கில் உக்காந்துக்கிட்டு வந்து எங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு இவ்வளோ டஃப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து செட் பண்ணுறீங்க. படிக்கணும் தான் பண்ணணும் தான், நாங்கள் வந்து படிக்கிறதுக்கு வந்து தயார் இல்லை அப்படின்லாம் சொல்லி சொல்லலை. எங்களுக்கு தேர்வே இல்லாமல் இது போஸ்டிங் கொடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லலை. நாங்கள் படித்ததுலேருந்து கொஸ்டின் கேளுங்க, அட்லீஸ்ட் ஒரு 90%ஆச்சும் நாங்கள் படித்ததுலேருந்து 90%ஓ 80%ஓவாச்சும் நாங்கள் படித்ததுலேருந்து ஸ்கூல் புக்ஸில் இருந்து கேளுங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறோம். ஸ்கூல் புக்கே நீங்கள் வந்து பழசு புதுசு அப்படின்னு 6லேருந்து 12 வரைக்கும் படிக்கிறதுக்கே ஒருத்தன் நல்லா படித்து தெளிவாக படிக்கணும்னா ஒரு வருஷம் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுவும் ஒரு டைம் படித்து முடிச்சுட்டா போதாது, திரும்ப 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 திரும்பன்னு திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருந்தால் தான் வந்து மைண்டில் வந்து நிற்கும். ஒரு டைம் 2-3 டைமோ படிச்சுட்டு வந்து இது போகிற விஷயம் கிடையாது. ஸோ இதை படித்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கே வந்து ஒருத்தன் வந்து எவ்வளோ கஷ்டப்படணும், அதுதான் அது ஒரு உண்மை. அது நல்லா படிக்காதவனாக இருந்தாலும் சரி, நல்லா படித்தவனாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து இதே நிலமை தான். ஸோ அட்லீஸ்ட் நாங்கள் படித்ததுல இருந்தாச்சும் கேளுங்களே அப்படின்னு சொல்லி தான் வந்து கேட்குறோம். அதர் சோர்ஸில் இருந்து கேட்குற கொஸ்டின்லாம் வந்து லிமிட்டடாக கேளுங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறோம். அதேமாரி கொஸ்டின் டைப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் கூற்று காரணம், கூற்று காரணம், கூற்று காரணம். கொடுக்குற 3 மணி நேரத்தில் இந்த கூற்று காரணத்தை படித்து முடித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா டைம் பற்ற மாட்டேங்குது. இதில் எப்படிங்க 3 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தும்? இந்த மாதிரியான பெரிய கொஸ்டின்லாம் கேட்குறது அப்படின்னா அதையும் வந்து லிமிட்டட் பண்ணணும். ஒரு இதுக்கு வந்து இவ்வளோ தான் இல்லாத வந்து exam அடுத்தடுத்த எக்ஸாமில் வந்து அதோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுதே ஒழிஞ்சு வந்து குறைஞ்ச பாடு வந்து இல்லை. போக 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 எல்லா கொஸ்டினுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைசியில் ஒன்லைனில் கேட்குற அந்த கொஸ்டினே வந்து இருக்காரு போல், அந்த அளவுக்கு தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்படியே கேட்குறீங்களா? அப்போ அதுக்கு தகுந்த வந்து டைம் கொடுங்க. அதே 3 மணி நேரத்தில் இவ்வளோ பெரிய கொஸ்டின்ஸை எல்லாத்தையுமே படித்து எப்படி அந்த டைமுக்குள்ளே வந்து பண்ண முடியும்? அதுக்கு முன்னாடி வந்து சிங்கிள் லைனில் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதுக்கு வந்து ஈஸியாக வந்து அந்த 3 மணி நேரம் வந்து போதுமானதாக இருந்துச்சு. இப்போ இந்த ஒரு கொஸ்டினுக்கு இது பண்ணுறதே 4 கொஸ்டினுக்காக அங்கே வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அப்படிங்கும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 மணி நேரத்தை டபுள் பண்ணி 6 மணி நேரமாக தான் கொடுக்கணும். அப்போ தான் நீங்கள் கேட்குற அந்த கொஸ்டின் பேட்டர்னுக்கும் கொஸ்டின் டைப்புக்கும் வந்து டைம் வந்து போதுமானதாக இருக்கும். இப்படி நிறைய மைனஸ் எல்லாமே வந்து இருக்குது. அதெல்லாம் தயவு செஞ்சு TNPSC எல்லாமே சரி செய்யணும். உடனே கொஸ்டின் டைப் இதை வந்து கொஞ்சம் டைமுக்குள்ளே பண்ணுற மாதிரி ஒன்றா செட் பண்ணுங்கள். அப்படி இல்லையா exam டைமும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். சரி, நாம் group2 பற்றி சொல்ல வந்தேன், எங்கெங்கேயோ போயிருச்சு. ஏன் அப்படின்னா அது ஒரு மனசில் இருக்கிற ஆதங்கம், அது அதுவாக வந்து இழுத்துட்டு போயிடுது. ஆக்சுவலாக நான் group2 பற்றி பேச தான் வந்தேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துருச்சு. டோட்டல் வேகன்சி வந்து 645. ஸோ நான் exam டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் வந்து 28 exam வந்து நடக்குது. ஸோ இதுக்கு நிறைய பேர் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அண்டு ஏஜ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய கேட்டுக்கிட்டே வேறு சேனல்லாம் இருக்கீங்க. ஸோ இதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி கம்ப்ளீட் பண்ணால் தான் அந்த exam வந்து எழுத முடியும். அதேமாரி மேக்ஸிமம் ஏஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜென்ரல் கேட்டகரியில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஒரு இது வந்து கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் வந்து 32 நினைக்கிறேன் ஜென்ரல் கேட்டகரிக்குள்ளே இருக்கிறவங்க. அது தவிர்த்து ஜென்ரல் கேட்டகரியை தவிர்த்து மற்றவங்க இருக்காங்கல்ல, எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, OBC இதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏஜ் லிமிட்டு வந்து இல்லை. ஃபாரஸ்டருக்கு மட்டும் 37 நினைக்கிறேன். மற்றதுக்கு வந்து no age limit, maximum age limit வந்து இல்லை. நீங்கள் 60 வரைக்கும் இருக்கிறவங்களே வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுதிக்கலாம். ஸோ நிறைய மாணவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன படிக்கிறது, group2 group4லேயே இப்படி கொஸ்டின் கேட்டுட்டாங்களே, அடுத்தது குரூப் 2க்கு என்ன படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு உடஞ்சி போய் இருப்பீங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மனசு உடைய வேண்டாம். அது கவலையாக தான் இருக்கும் கண்டிப்பாக. எனக்கும் வந்து அந்த இது தான் இருக்குது. இருந்தாலும் அப்படியே நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு அழுந்து புலம்பிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தால் இங்கே எதுவுமே வந்து மாற போகிறதில்ல. அதுதான் ஒரு ரியாலிட்டியான ஒன்று. நம்மளுடைய கஷ்டத்தை யாரும் வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஸோ நம்ம தான் வந்து அதெல்லாம் வந்து கடந்து போய்க்கணும். ஸோ நீங்கள் வந்து என்ன படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கன்ஃபியூஸில் வந்து இருப்பீங்க. இப்போதைக்கு நீங்கள் வந்து அதே ஸ்கூல் புக்கை வந்து படிங்க. ஸ்கூல் புக்கு இப்போதைக்கு வந்து படிச்சிட்ருங்க. அதுவும் மெயினாக ஸ்கூல் புக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படி இல்லையா, ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து படிங்க. அது வந்து ஸ்கூல் புக்கு தானே மெயினாக, அதில் இருக்கிறது படிங்க. அதேமாதிரி தமிழுமே நம்ம ஸ்கூல் புக்கு வந்து படிங்க. அதுக்குன்னு இப்படி கேட்டுட்டாங்க ஸ்கூல் புக்கு இதுக்கு மேலே படிக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டால் வந்து அது ரொம்ப தப்பு. எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி TNPSC இந்த டைம் இப்படி கேட்டான் அப்படின்னா அடுத்தது குரூப் 2வில் வேறு பேட்டர்னில் வந்து கேட்பான். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் இப்போ வந்து குரூப் 4ல் இப்படி கேட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேறு வேறு சோர்ஸ் தேடி படிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா இங்கே ஸ்கூல் புக்கு படிக்காமல் வேறு வந்து சோர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இதில் கேட்குற கொஸ்டினே வந்து நம்மளால் வந்து கரெக்ட் பண்ண முடியாது. அது இன்னுமே ரொம்ப தப்பாயிரும். அதனால் நீங்கள் ஸ்கூல் புக்கெலாம் வந்து படிக்காமல் வந்து விடக்கூடாது. ஸ்கூல் புக்கு வந்து கண்டிப்பாக வந்து படித்தாகணும். நீங்கள் வந்து எந்த குழப்பமும் வேண்டாம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு வந்து படிங்க. அதுக்கப்புறம் இன்னும் எப்படியா இருந்தாலும் அப்டேட் பண்ணியோ இல்லை வேறு இது பண்ணியோ எல்லா சேனல்லையும் வந்து போடுவாங்க என்னென்ன புக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதனால் நீங்கள் எந்த கன்ஃபியூஷனும் ஆயிக்காதீங்க. ஸ்கூல் புக்கு வந்து படிங்க, அதுதான் மெயினு. நீங்கள் படிங்க, அதுக்கப்புறம் மற்றது அதர் சோர்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வந்து நம்ம போட்டு வந்து குழப்ப வேணாம். அதேமாரி யாரும் வந்து வேக்கன்சி கம்மியாக இருக்குன்னு ரொம்ப ஃபீல் பண்ண வேணாம். நாம் ஏன்னா இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து வந்துட்டோம் அப்படிங்கும் போது வந்து நம்மளால் முடிஞ்சதை வந்து பண்ணி தான் ஆகணும். அப்படி ரொம்ப சுச்சுவேஷன் இதாக இருக்கிறவங்க ஏதாச்சும் அந்த மாதிரி ஒரு பார்ட் டைம் ஜாப் வந்து போயிட்டு கூட படிங்க. அப்படி இல்லையா ரொம்ப என்ன சொல்கிறது, உங்களோட மார்க்கும் ரொம்ப லோவாக இருக்குது, உங்களோட சுச்சுவேஷனும் ரொம்ப பேடாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிட்டு கூட விட்டுட்டு கூட ஒரு 1 or 2 years கூட வேறு ஜாப் கூட பாருங்கள். அதை பார்த்துட்டு செட் ஆகுனா அதுலேயே நீங்கள் கண்டினியூ பண்ணிக்குவாங்க. அப்படி இல்லையா 1 or 2 years வந்து ஒர்க் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அது ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் உங்களோட சுச்சுவேஷன் எப்படி, அதுக்கப்புறம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒவ்வொருத்தரை பொறுத்தும் அது வந்து சேஞ்ச் ஆகும். அது ஒன்றும் சொல்ல முடியாது. பட் படிக்கணும் அப்படிங்கிறவங்க நம்ம exam கிளியர் பண்ணுறதுக்கு நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் இருந்தும் மற்றவங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சதுக்கிறதுக்கு வந்து சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டச்சு விடாமல் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறது தாங்க. டச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ஜோலி வந்து முடிஞ்சுது. என்ன தான் நீங்கள் ஒரு 5 இயர்ஸே ஒரு TNPSCக்கு உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு 6 மந்த்தோ, அது ஒரு 6 மந்த்து இல்லை, ஏன் ஒரு 3 மந்த்து ஒரு விட்டுட்டு கேப் விட்டுட்டு எங்கேயாச்சும் ஒர்க்கு எங்கேயோ போயிட்டு அப்படியே வந்தீங்க அப்படின்னா திரும்ப எல்லாமே வந்து முக்கால் பங்கு வந்து புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு கால் பங்கு தான் இப்படி தான் உங்கள் மைண்டில் வந்து நல்லா ஆழமாக பதிஞ்சிருக்கும். மற்றபடி திரும்ப எல்லாமே ஃபஸ்ட்டில் இருந்து படிக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ வந்து கண்டினியூஸ் அந்த டச்சில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே முக்கியம். அந்த டச்லேயே இருந்தால் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தனால் வந்து கிளியர் பண்ண முடியும். அது என்னுடைய லைஃப்லேயும் நடந்திருக்கு. நான் பர்சனலாக வந்து ரியலைஸும் பண்ணுறேன். நிறைய பேர் இதை தான் வந்து சொல்லுவாங்க. அது 100% அது உண்மையான ஒன்று தான். ஸோ படிக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய நம்பிக்கையை வந்து மட்டும் விட்டுறாதீங்க. அதேமாரி உங்களோட முயற்சியை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து நம்மளோட முயற்சியும் அந்த கடின உழைப்பும் ஒரு நாள் வந்து நமக்கான பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்ம நம்பி தான் வந்து இது பண்ணியே ஆகணும். இல்லை கிடைக்காது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடஞ்சி ஃபீல் பண்ண போகிறதுனால எதுவும் ஆக போகிறதில்ல. ஸோ அவ்வளோதான். அதை முடிஞ்ச group4 முடிஞ்ச கையோடு இந்த நோட்டிஃபிகேஷனும் வந்தது ஒரு விதத்தில் பரவாயில்ல தான். ஏன் அப்படின்னா இதை கேப் விட்டு கேப் விட்டு திரும்ப வந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் இப்போ படித்ததை விட்டு அப்படியே டச் விட்டுட்டு போயிடுவாங்க. திரும்ப exam அப்போ தான் பக்கமாக தான் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தவோட தான் உட்காருவாங்க. ஸோ இது இப்போ அதே சூட்டோட சூட்டாக வந்ததுனால வந்து ஏற்கனவே group4க்கும் ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஸோ பேலன்ஸ் என்னென்ன இருக்கோ அதை மட்டும் பார்த்துட்டு மற்றது ரிவிஷன் பண்ணால் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து டச் விடாமல் நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ உங்களுக்கு டெஸ்ட்டு பேட்ச் வந்து நம்ம இதில் ஒரு இது போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் வந்து இருக்கேன். ஸோ அப்படி உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லுங்கள். ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து போடலாம். ஸோ நீங்கள் வந்து யாரும் வந்து தன்னம்பிக்கை மட்டும் கைவிட்டுறாதீங்க, பார்த்துக்கலாம். அது மட்டும் தான் சொல்லுவேன். Thank you, thank you for வாட்சிங்.